Welcome back to cooking legend. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோவில் என்ன பார்க்க போனால், வெலை மீன் வாங்கி வச்சுருக்கேன். அதோடைய வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், புளித்தொக்கு, பூண்டு, மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதோட இன்க்ரீடியன்ட், வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். தலைப்பகுதியெல்லாம் குழம்புக்கு ஒதுக்கிட்டேன். மற்ற இது வால் பகுதி துண்டத்தெல்லாம் பிள்ளைங்களுக்கு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படி கீறி வச்சுருங்க. அப்போ தான் மசாலா அது நல்லா அந்த மீனில் இறங்கும். அந்த அதனால தான் அந்த ஃபுல்லாக மீனெல்லாம் கீ கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். பூண்டு, மிளகு இதை அரைச்சி வச்சுருக்கேன். அதிலே உப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு பயன்படுத்திக்கிறங்க. இப்போ புளி தொக்கு, புளி அப்படியே தண்ணியாக இல்லாமல் தொக்கா கரைச்சி வச்சுட்டு இதில் ஊற்றி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு விடுவோம். நல்லா பெ எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பிசைஞ்சு விட்றோமோ அந்த அளவுக்கு அந்த பாருங்க, அந்த கீறினதுக்குள்ளேயும் கையை விட்டு கை விட்டு நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக தடவிடுவோம். அப்போ தான் நல்லா இறங்கி காரசாரமாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிடையில. பிசைஞ்சு வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினா தான் நல்லது. இன்னமும் இதை இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை காய வச்சு பாருங்கள். நல்லா பத்து நிமிஷம் பார்க்குறேன். பத்து நிமிஷம் செண்டு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். உள்ளேலாம் நல்லா மசாலா இறங்கிருக்கு பாருங்கள். அந்த கீறின பகுதியெல்லாம் எண்ணெய் ஊற்றியாச்சு, காஞ்சிகிட்ருக்கு. இப்போ ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கிடுவோம். எண்ணெயும் நல்லா காஞ்சி வந்துருச்சு பாருங்கள். ஒவ்வொரு மீனாக அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு மீனாக இந்த தோசைக்கல்ல ஒரு அஞ்சு பீஸு ஆறு பீஸ் தான் பிடிக்கும். நம்ம அந்த அளவுக்கு போட்டு ஒரு அஞ்சு பீஸு நான் இப்போ வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயில் வேகட்டும். இதை நல்லா அப்பப்போ கரண் தோசை கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்குவோம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருகிரும். அதனால தான் அடுப்பில் அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா இந்த சைடு அந்த சைடு மாற்றி மாற்றி ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டாலே இந்த அளவுக்கு நல்லா கிரிப்பியாக வரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா எப்படி பார்க்கல எப்படி நல்லா இதை வந்து ஒரு த பிளேட்டுக்கு இப்போ நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். பாருங்கள், எடுத்து வச்சுட்டு இன்னும் மீத மீன்களையும் அதே எண்ணெயில் மறுபடிக்கும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி வச்சுருவோம். நல்லா அதுவும் நல்லா வேகட்டும். அதையும் நல்லா கரண்டியை வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விடுவோம். பாருங்கள், அந்த அளவு திருப்பி விட்டுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா தெரியுது பாருங்கள். நல்லா வெந்து மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா இருக்குது. நல்லா வேகட்டும். இதையும் இந்த பிளேட்டோட ஒன்றா எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இப்போ ஒரு மீனை பிச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு மசாலா இறங்கி நல்லா கிரிப்பியாக நல்லா வெந்து எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கி நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பாருங்கள், புளி ஊற்றுறதுனால ஒரு அந்த க கவுச்சி ஸ்மெல்லே வராது. அதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.